வணக்கம். செல்லூர்ராஜு தொடர்ந்து ஜெயகுமார் வந்து நடிகர் விஜயை பாராட்டி பேசியிருக்கிறார். இது எதுக்காக? அதிமுகக்குள்ளே வந்து ஒரு கவர்ச்சிகரமான கரிஸ்மா உள்ள ஒரு தலைவர் இல்லை, ஆளுமையான ஒரு தலைவர் இல்லை. விஜய் வந்து நம்ம கூட கூட்டணி வச்சா கூட நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போயே அடித்தளம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே செல்லூர்ராஜு விஜய் எம்ஜிஆர் போல் செயல்படுறாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த விதமான ஒரு கண்டனமும் தெரிவிக்கல. இப்போ ஜெயகுமார் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துன்னு சொல்லிக்கிறேன். அதே போல் வந்து கள்ளக்குறிச்சியில் போய் அவர் நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் வந்து வாழ்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். ம நிறைய நடிகர்கள் இருக்காங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் அதிமுக மேலே குறைகளை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்துலாம் பார்த்திங்கன்னா இரநூறு ரூபாய்க்கு டிக்கெட்டை விற்கிறாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் மக்களோட பிரச்சனை வரும்போது அவங்கெல்லாம் காணா போயிடுறாங்க அப்படின்னு நான் ஒரு ட்வீட் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து நடிகர்கள்லாம் வந்து பதில் ட்வீட் போட்டிருந்தாங்க. அமீர், பிரகாஷ்ராஜ் இவங்கெல்லாம் அதிமுக அரசை குறை சொல்கிறவங்க ஏன் திமுக ஆட்சியில் வந்து இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு ஏன் பதில் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போய் நேரடியாக பார்க்குறதோ சட்டசபையை வந்து புறக்கணிக்கிறதோ பெரிய விஷயமே கிடையாது. இது சாதாரண மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வெள்ளப்பெருக்கில் வந்து நடந்தபோது அப்போ வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் பெருசாக வந்து அதிமுக சார்பில் எந்த விதமான நிவாரணத் தொகையும் கொடுக்கல. அப்பையும் திமுக தான் கொடுத்துச்சு. இப்போ கள்ளச்சாராய விபத்து முதலமைச்சராக சொல்லி செய்கிறாங்க. அது கட்சியில் இருக்கிறாரு, கட்சிக்காரனுக்கு தெரியாமல் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, போலீஸும் வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியல. அப்படி எடுத்தால் வந்து கட்சியில் இருக்கவங்க, மேலே இருக்கவங்க, எம்எல்ஏலேருந்து எல்லாமே மிரட்டுறாங்க, டிரான்ஸ்ஃபர் போட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து தான் அவங்க வந்து போலீஸ் இதை கண்டுக்காமல் விட்டதன் விளைவு தான் வந்து கள்ளச்சாராயம் வந்து அதிகமாக மலிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருபது வருஷமாக இந்த கள்ளச்சாராய தொழில் அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது கருணாபுரம் பகுதியில். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க கட்சியில் இருக்கிறவங்க கள்ளச்சாராயத்தில் விற்கிறவங்க கூட கமிஷனை வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு விற்பனையை தான் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இது திமுக பிள்ளை மட்டும் இல்லை, கடந்த முறை வந்து மரக்காணம், செங்கல்பட்டு இந்த பகுதியிலலாம் நடந்த கள்ளச்சாராய விபத்தப்போ பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பயங்கரமான ஸ்ட்ரிக்டான நடவடிக்கைலாம் எடுத்திருக்கலாம். எடுக்க முடியலையே. அது யார் தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, ஆளும் தரப்பு தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, திமுக த அதிமுக தரப்பு தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க மேலே வந்து கண்டிப்பாக ஒரு நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னா, இப்போ ஜெயகுமார் இந்த பேசின ஒரு விஷயந்தான். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, இப்போ டீ கடை திறக்கிறதுக்கு அவரை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. வாங்க அண்ணே சும்மா இருக்கிறீங்க, வந்து டீ கடையாவது திறந்து வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த டீ கடை எப்படின்னா விலையில்லா டீ கடை. எப்படின்னா சாயந்தரம் நேரத்தில் திறந்துருப்பாங்க, காப்பி டீயை போய் போகும்போது குடிச்சிக்கலாம். இது அண்ணா திமுக சார்பாக அங்கங்கே வட்டச்செயலக திறந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு தெரியல. இப்போ வந்து என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, கள்ளச்சாராய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் வந்து அதிமுக புறக்கணிக்குது, மக்கள் நேரத்தில் வந்து கொடுக்க முடியாது, உங்களுக்கான நேரம் ஒதுக்குறோம், அந்த நேரத்தில் வந்து நீங்கள் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை இதுதான் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு வெளியே வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி செய்தியாளர் சந்திக்கிறார். இந்த டயத்தில் வந்து கேள்வி நேரம் முடிஞ்சிருக்கும். அந்த கேள்வி நேரத்துக்கு அப்புறம் இவங்க கேள்வியை வந்து கேட்டுக்கலாம், கள்ளச்சாராய விஷயத்தை சம்மந்தமாக பேசியிருக்கலாம். ஆனால் பேசுனா ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் வந்து கள்ளச்சாராயத்தில் எவ்வளோ பேர் செத்து போனாங்க அப்படின்னு ஒரு பட்டியல் அவர் வாசிப்பார். அப்புறமா இவங்களுக்கு கோவம் வரும். முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது எவ்வளோ கள்ளச்சாராய விபத்துகள் தமிழ்நாட்டில் எங்கெங்கே நடந்துச்சு அப்படிங்கிற புள்ளி விவர டீட்டெயிலோட அவர் முதலமைச்சரும் வந்திருந்தார். இவங்கெல்லாம் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்கன்னு அவருக்கும் தெரியாமல் இருக்குமா? அவருங்க வந்து எல்லா புள்ளி விவரங்களோட வந்திருந்தார். இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அதனால் வந்து என்ன செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி, சட்டசபையை புறக்கணிச்சிட்டார். சரி, சட்டசபையை புறக்கணிக்கிறா உதயகுமார் எதிர்கட்சி துணைத் தலைவர், நம்ம ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டசபை வாசல்லே தர்ணா பண்ண அவரை தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு அவர் க கைது பண்ணலாங்கிற முடிவில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி கெஞ்சி கூத்தாடி ஏ விட்டு தொலைங்க அவரை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வச்சுற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துட்டாங்க, நூறுக்கு மேற்பட்ட சிகிச்சை பெற்று இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இவ்வளவு அலோபதி நடக்குது, பயங்கரமான பிரச்சனை ஓடுது. நான் எட்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பாக்கெட்டு சாராயம் வாங்கி வச்சுருந்தேன், மூணு பாக்கெட்டு சாராயம் இருக்கு இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரெண்டை குடிச்சிட்டு ஒருத்தன் ரோட்டில் படுத்து கிடக்கிறான். அவன் மேலே அவன் பெத்த புள்ள படுத்து கிடக்குது. அவன் ஒய்ஃபுக்கு சொல்லி அவன் ஒய்ஃபெல்லாம் வந்து அவனை இது பண்ணு, போலீஸ் வந்து அவனை திரும்பவும் மருத்துவமனையில் கொண்டு போய் அட்மிஷன் போடுறாங்க. என்னையா நடக்குது அங்கே? இவ்வளவு ஆள் செத்துக்கிட்டு இருக்கானுங்க. செத்துக்கிட்டு இருந்தாலும் கள்ளச்சாராயம் ஒரு சைடு விற்பனை ஆகிட்டு தான் இருக்குது. விற்பனை வாங்கி குடிக்கிறவன் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். ஒன்றுமே செய்ய முடியாது போல இருக்குது. சாவுறவனை சாவுடான்னு விட்டுற வேண்டியதான், வேறு வழியே கிடையாது. கள்ளச்சாராயம் குடிக்காதன்னு சொன்னால் கேட்கணும், கேட்க மாட்டேங்கிறான். அது அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, இங்கே நூற்றி எண்பது ரூபா ஆகுது. அதுக்காக நான் அறுபது ரூபாய்க்கு சீப்பாக வாங்குறேன் சாவுறேன் அப்படின்னா செத்துட்டு போ. இது எல்லாமே என்ன யோசிக்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் இவ்வளவு சலுகை கொடுக்குது, இவ்வளவு நிவாரணம் கொடுக்குது, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா கூட செத்துட்டு போகிறான், நமக்கு பணம் வரும்ல அப்படிங்கிற ஒரு மனநிலை அந்த ஏரியா மக்களுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அரசுக்கும் வேணும். ஏன்னா இவ்வளவு செய்யக்கூடாது. ஆனால் இவர் வந்து ஜெயகுமார் வந்து இது சம்மந்தமாக கள்ளக்குறிச்சியிலெல்லாம் போய் பார்த்தாராங்கிறதுலாம் கிடையாது. அவரெல்லாம் போவே இல்லை. ஆனால் அவரும் சென்னையில் உட்காந்து உதார் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. முதலமைச்சர் சொல்கிறாரு, எதுக்காக இன்னும் வந்து ஸ்டாலின் போய் அங்கே போகல, கருணாபுரத்துக்கு போகல, மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல. அவர் போகிறாரு போகல, அவர் சார்பாக அமைச்சர்கள் எல்லாமே அங்கே தான் இருக்கிறாங்க, இருந்து மக்கள் பணி ஆற்றிட்டு தான் இருக்கிறாங்க. மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிற குற்றச்சாட்டுகள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா அந்த தற்காப்பு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை சுகாதாரத்துறை அமைச்சர் ஏவ மா சுப்பிரமணியம் வந்து அதை எடுத்து காட்டுறாரு. இருக்குது, எல்லாமே ஸ்டாக் இருக்குது, எல்லாமே ரெடியாக வாங்கி தான் வச்சுருக்கிறோம், ஒவ்வொரு செவிலியர் கையிலையும் அந்த மருந்து இருக்குது, உடனே போட்டுருவோம், உடனே அட்மிஷன் போட்டால் உடனே போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறார். அவ்வளவு உடனேக்கு உடனே நடவடிக்கை எடுத்தாங்க. உடனே கள்ளக்குறிச்சியில் டாக்டர் இல்லை, பெட் இல்லை, நர்ஸு இல்லை, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி என்னென்ன குற்றச்சாட்டு சொல்ல முடியுமோ அத்தனையும் சொல்கிறார். இப்போ ஒரு கிரிட்டிக்கலான நேரம். இந்த நேரத்தில் இதை வந்து அரசியலாக்காமல் அங்கே இருக்கிற மக்களுக்கு பதட்டப்பட வைக்காமல் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். இன்றைக்கி பாஜக வந்து தமிழகம் முழுவதும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து அந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது எதுவுமே பண்ணலை, அதுலேயும் ஸ்கோர் பண்ணலை, அதுவும் மக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையாக போச்சு. இப்போ வந்து கள்ளச்சாராய விஷயத்துலையும் அவர் வந்து சட்டமன்றத்தில் இது மாதிரி பண்ணுறது மக்கள் அவர் மேலே வெறுப்பை தான் சம்பாதிக்கிறாங்க. அவருக்கு வந்து இப்போ என்ன இவர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் அரசியல் பண்ணுற நேரமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இறங்கி மக்களோட மக்களாக இறங்கி வேலை பார்க்கணும், மக்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் வழங்கணும், மக்களுக்கு தேவையானதை செய்யணும். அதை விட்டுட்டு இவங்க சம்பாதிக்கிறது தான் நினைக்கிறாங்க. இதில் வந்து திமுக கவுன்சிலர்கள் மட்டும்தான் அங்கே செயல்பட்டாங்க, கள்ளச்சாராயம் விற்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எல்லா கட்சிக்காரங்களும் சகட்டு மேனிக்கு எல்லாமே செயல்பட்டுருக்குறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த ஊர் மக்கள் எல்லாமே சொல்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? இப்போ வந்து சிபிசிஐடி விசாரித்து அதிமுகவில் இருக்க முக்கியமான புள்ளிகள் எல்லாமே இந்த கள்ளச்சாராய தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எங்கே கொண்டு போய் மூஞ்சி வச்சுக்குவார்? கள்ளக்குறிச்சியில் வந்து இவர் எம்எல்ஏ தான் இருக்கிறாங்க, அதிமுக எம்எல்ஏ தான் இருக்கிறார். அவர் வந்து நான் எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேங்கிறார். எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. எந்த பத்திரிகையிலையாவது வந்திருக்கா? இல்லை இது சம்மந்தமாக நாங்கள் சட்டமன்றத்தில் விவாதம் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்கே விவாதம் பண்ணீங்க? சட்டமன்றத்தில் கொடுத்தேன்னு சொன்னீங்க. எதுக்குமே ஆதாரம் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி வந்தேன் போனேன்னு பேசுகிறத எல்லாமே ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி திமுக வந்து ஒரு சைடு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கட்சி பாகுபாடு இல்லாமல் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இறங்கி செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஆனாலும் இன்னும் குடிக்கிறது அங்கே வந்து நிற்கலை. கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் குடிக்கிறது நிப்பாட்டவே இல்லை. மக்கள் வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு தான் இருக்கிறானுங்க. இவ்வளோ பெரிய பாதிப்பு, இவ்வளோ பெரிய இறப்புக்கு மத்தியிலையும் பார்த்திங்கன்னா கள்ளச்சாராயம் குடிக்கிறது நிற்கலை, விற்பனையும் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நிறைய நிறைய தனியார் சேனல்களில் அந்த கள்ளச்சாராயம் விற்கிறத வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. காவல்துறை என்ன தான் பண்ண முடியும்? இவ்வளவு போலீஸு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போலீஸ் அங்கே இறக்கி விட்டுருக்குறாங்க. சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களெல்லாம் இறக்கி விட்டு இவ்வளவு நடவடிக்கை எடுத்தாலுமே கள்ளச்சாராயம் விற்கிற இடம் விற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. குடிக்கிறவன் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறான், இன்னும் படுத்து தான் கிடக்கிறான். கேட்டால் என் மாமியார் செத்து போச்சு, என் சொந்தக்காரன் செத்து போயிட்டான் அப்படின்னு ஒரு க கதையை கட்டிக்கிட்டு காரணத்தை சொல்லிட்டு அதுக்காக குடிக்கிறானுங்க. அவனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாமே இருக்குது. பொண்டாட்டியெல்லாம் ஓ ஏன் ஏன் அப்படி குடிக்கிற அப்படின்னு தான் ரொம்ப ஒரு ஆதங்கப்படுதுங்களே ஒழிய மற்றபடி மிரட்டுறதோ திட்டுறதோ இதெல்லாம் கிடையாது. போலீஸ் வந்து கூப்பிடுது, டேய் வாடா ஏதாவது ஆயிரப்போது வந்து தொலைடா, வந்து ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறா, எதையாவது சீக்கிரமாக நல்லா தான் பேசுகிறா, என்ன பண்ணி தொலைக்க முடியுது? ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் போலீஸ் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடுறாங்க. என்ன பண்ணுறது? மக்கள் திருந்துற மாதிரி இல்லை. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவும் முடியாது. எவ்வளவு தான் நடவடிக்கை எடுத்தாலும் எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாது. குடிக்கிறவன் குடிச்சிட்டு தான் இருப்பான், சாவுறவன் செத்துக்கிட்டு தான் இருப்பான். இதுக்கு நடவடிக்கை வந்து திமுக அரசு மேலே குற்றச்சாட்டு சொல்கிறத விட அந்த ஏரியா மக்கள் வந்து கள்ளசாராயம் விற்கிறாங்கன்னு தொடர்ந்தா தெரிஞ்சால் உடனே காவல்துறைக்கு சொல்லணும். காவல்துறை இல்லைங்க கள்ளசாராயம் விற்கிறவனுங்களுக்கு தொடர்பில் இருக்கிறாங்க, அவங்க மாமூல் வாங்கிட்டு கண்டுக்க மாட்டுறாங்க, யார் போய் புகார் கொடுக்குறாங்களோ அவங்கள பற்றி அவன்கிட்ட போட்டு விட்றானுங்க, அவனை நைட்டு தனியாக போட்டு வந்து எங்கள்கிட்ட வம்புழுக்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி உடனே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதும், கள்ளசாராயம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போகும்போது தான் இந்த இறப்பெல்லாம் நடக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது தடை பண்ண முடியாது. தடை பண்ணுறதும் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஜெயகுமார் இன்றைக்கி அதான் மெயின் பாயிண்டாக தான் ஜெயகுமார் வந்து இன்றைக்கி விஜய் வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. விஜய் பிறந்த நாளைக்கு பாராட்டும் தெரிவிச்சிருக்கிறாரு. விஜய் பிறந்த நாளில் தான் டீ கடையை திறந்திருக்கிறாரு, விலையில்லா தேநீர் கடையை அதையும் திறந்திருக்கிறார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து செல்லூர் ராஜும் ஜெயக்குமாரும் விஜய் வந்து அதிமுகவுக்கு ஆதரவான ஒரு மனநிலையை எடுக்கணும், அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களோட எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்க முடியாது, அதிமுகவோட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், எப்பயுமே நான் கூட்டணி வைக்காம தான் தேர்தலை சந்திச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ விஜய்க்கு வந்து தூபம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜெயகுமார் இப்போ தூபம் போடுறாரு, செல்லூர் ராஜு ஏற்கனவே தூபம் போட்டு முடிச்சிட்டாரு. இப்போ வந்து எடப்பா ஜெயகுமார் தூபம் போடுறாரு. பார்க்கலாம், பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் சொல்லி அப்படியே விஜயை கூல் பண்ணுறாரு ஜெயகுமார். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தெரிஞ்சிருச்சு, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை இல்லாத ஒரு தலைவர். அந்த தலைமையில் வந்து நம்ம தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தித்த சந்தித்தோம்னா பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திப்போம். அதனால் ஒரு நல்ல ஒரு மக்களோட செல்வாக்குள்ள ஒரு நபர் வேணும் அப்படின்னா விஜய் வேணும் அப்படிங்கிறத அவங்க நினைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.